Dharmapuri, Mayiladuthurai, Dindigul, Kanchipuram ஆகிய தொகுதிகளில் பாமக போட்டி எனவும் தகவல். மக்களவைத் தேர்தலில் பாஜக கூட்டணியில் பாமகவிற்கு பத்து தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. மக்களவைத் தேர்தலில் பாஜக கூட்டணியில் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு பத்து தொகுதிகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. அரக்கோணம், ஆரணி, விழுப்புரம், கடலூர், சேலம் ஆகிய தொகுதிகளில் பாமக போட்டி. விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் சுகந்தகுமார் இணைப்பில் இணைகிறார். சுகந்தகுமார், சொல்லுங்க, மக்களவைத் தேர்தலில் பாமக கிட்டத்தட்ட பத்து இடங்கள்ல வந்து பாஜக கூட்டணியில போட்டியிடுகிறது. எந்தெந்த இடங்களில் வந்து போட்டியிடுகிறது என்ற தகவலும் கிடைக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை பகிருங்க.
வணக்கம் ரம்யா. திண்டிவனம் அருகே உள்ள தைலாபுரத்தில் பாமக நிறுவனர் ராமதாஸ் மற்றும் அன்புமணி ராமதாஸை மத்திய இணையமைச்சர் எல்முருகன் மற்றும் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை ஆகியோர் சில தினங்களுக்கு முன்பு சந்தித்து பாஜகவுடன் கூட்டணி மற்றும் தொகுதி பங்கீடு குறித்து ஒப்பந்தம் செய்திருந்தனர். அதில் பாஜக கூட்டணியில் பாமகவுக்கு பத்து தொகுதிகள் ஒதுக்கீடு என கையெழுத்து ஒப்பந்தமான நிலையில் அரக்கோணம், விழுப்புரம், கடலூர், சேலம், கள்ளக்குறிச்சி, தருமபுரி, காஞ்சிபுரம், திண்டுக்கல் ஆகிய பத்து தொகுதிகள் பாஜக கூட்டணியில் பாமகவுக்கு ஒதுக்கப்பட உள்ளதாக தற்போது தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. இது குறித்து பாமக தரப்பில் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்தவுடன் பத்து தொகுதிகளில் போட்டியிடும் வேட்பாளர்கள் யார் என்பதை பாமக நிறுவனர் ராமதாஸ் இன்னும் ஓரிரு நாட்களில் அறிவிப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக பாஜகவை பொறுத்தவரை இன்று இரவுக்குள் கூட்டணி கட்சியின் தொகுதி ஒதுக்கீடு நிறைவு பெறும் என்று தகவலும் வெளியாகி உள்ளது. அது மட்டுமல்லாமல் பாமகவுக்கு எந்தெந்த தொகுதிகள் என்ற அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்தவுடன் வேட்பாளர்கள் யார், கடந்த முறை போட்டியிட்டு வேட்பாளர்களா அல்லது புதுமுகங்களுக்கு வாய்ப்பு வழங்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சரியா?
சுகந்தகுமார், விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி. பாஜக கூட்டணியில் பாமக கிட்டத்தட்ட பத்து தொகுதிகளில் போட்டியிடுகிறது. அரக்கோணம், ஆரணி, விழுப்புரம், கடலூர், சேலம், கள்ளக்குறிச்சி, தருமபுரி, மயிலாடுதுறை, திண்டுக்கல், காஞ்சிபுரம் ஆகிய பத்து தொகுதிகளில் பாட்டாளி மக்கள் கட்சி போட்டியிடுகிறது என்றும் தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
மக்களவைத் தேர்தலில் பாஜக கூட்டணியில் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு பத்து தொகுதிகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. அரக்கோணம், ஆரணி, விழுப்புரம், கடலூர், சேலம் ஆகிய தொகுதிகளில் பாமக போட்டி.